உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரக நிலைகள். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன், சூரியன் மற்றும் கேது, கன்னியில் சூரியன், புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி வக்ரம் மற்றும் ராகு. முதலில் மேசம். பல கிரக நிலைகள் இவ்வாரத்தில் மாற்றமடைவதால் நன்மைகள் உண்டு. சுக்கிரன் 4ஆம் இடத்திலும் 5ஆம் இடத்திலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நிலையில் இருக்கிறார். பண தேவைகள் பூர்த்தியாகும். செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருப்பதால் சுறுசுறுப்பை தருவார், எதிரிகளை வெல்ல வைப்பார். அதோடு அவர் ராசியை பார்ப்பது மிகச் சிறப்பான பலனை தரும். சுபகாரியங்கள் பூர்த்தியாகும். பூமி லாபம் கிடைக்கும். கட்டிய வீடு பழுது பார்ப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல்கள் சுகமாக இருக்கும். தொழில் வளம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு. எடுத்த காரியத்தை முடிக்க முடியும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஏற்றம் உண்டு. தசாபுக்திகள் உங்களுக்கு அனுகூலமானால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கவும் வழி உண்டு. மூன்றில் குரு இருப்பதால் முயற்சிகளில் தாமதங்கள் வரலாம். வீண் விரயங்கள் ஏற்படலாம். செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருக்கும். பரிகாரம்: மகான்களின் பிருந்தாவனத்தை தரிசிக்க வேண்டும். மகத்தான் நன்மை கிடைக்கும். அடுத்தது ரிஷபம். இரண்டில் குரு அமர்ந்து தனஸ்தானத்தில் வலுவாக இருக்கிறார். புதிய தொழில்களில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். வெளியூர் பயணங்களால் பலனுண்டு. புத்தி கூர்மையுடன் செயல்படுவீர்கள். சுக்கிரன் பண நெருக்கடியை தவிர்த்து வழிகாட்டுவார். தன குடும்பாதிபதி புதன் சிறப்பான நிலையில் இருப்பதால் அற்புதங்கள் நிகழும். வளர்ச்சி பாதை நோக்கி முன்னேறுவீர்கள். சொந்த கட்டடத்தில் குடியேறும் வாய்ப்புண்டு. கொடுக்கல் வாங்கல்கள் சீராக இருக்கும். ஆலய வழிபாட்டுக்கு வாய்ப்புண்டு. ஆறில் செவ்வாய் துணிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நான்கில் கேது இருப்பதால் தாயார் உடல்நிலையில் கவனம் தேவை. சூரியன் பலவீனமாக இருக்கிறார். சனி வக்ரம் அடைந்திருப்பதால் தொழிலில் சில பிரச்சனைகள் வரலாம். வம்பு வழக்குகள் வரும். கவனமாக கையாளாவிட்டால் சிக்கல்தான். பரிகாரம்: குலதெய்வத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். அவரை வணங்குங்கள். அடுத்தது மிதுனம். சுக்கிரன் 2ஆம் இடத்திலும் 3ஆம் இடத்திலும் பலம் பெற்ற நிலையில் இருப்பதால் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உருவாகும். பொருள் வரவு உண்டு. ஆரோக்கியம் சீராகும். தொழில் வளம் பெருகும். வெளியூர் பயணங்களால் பலன் உண்டு. வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பலன் தரும். மூன்றில் சூரியன் இருப்பதால் அரசாங்க காரியங்கள் சாதகமாக இருக்கும். வாரத் தொடக்கத்திலேயே அதை முடித்துக் கொள்ள வேண்டும். உபரி வருமானம் கூட கிடைக்க வாய்ப்புண்டு. ஊர் மாற்றம் நினைத்தபடி இருக்கும். சுக்கிரன் பலமாக இருப்பதால் கலைஞர்களுக்கு சிறந்த நன்மை கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் கிடைக்க வாய்ப்புண்டு.
செவ்வாயின் அமைப்பினால் முன்கோபம் அதிகரிக்கும். பேச்சுகளில் கவனம் தேவை. எதிர்மறை விமர்சனங்களை குறித்து கவலைப்பட வேண்டாம். பண விவகாரங்களில் கச்சிதமாக நடந்து கொள்ள வேண்டும். ஜென்மகுரு என்பதால் அனாவசியமான வாத பிரதிவாதங்களில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். கவனம் தேவை. 14/9/2025 முதல் 16/9/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: அனுமனை வணங்குங்கள். அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு தாமதமின்றி கிடைக்கும். அடுத்தது கடகம். சுக்கிரன் ராசியில் இருக்கிறார். அதற்கு பிறகு ராசிக்கு இரண்டில் நுழைகிறார். இரண்டும் நன்மை தரும் இடங்கள். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். நாளில் செவ்வாய் நுழையும் பொழுது ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்கள் நன்றாக நடைபெறும். புதன் மூன்றில் உச்சம் பெற்றிருப்பதால் அற்புதமான பலன்கள் உண்டு. வாகன யோகங்கள், நண்பர்களால் உதவிகள் கூட உண்டு. தகவல் தொழில்நுட்பத் துறையில் உள்ளவர்களுக்கு ஆதாயமான விஷயங்கள் நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சமூகத்தில் அந்தஸ்து உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். 12இல் குரு விரயஸ்தானத்தில் இருப்பதால் பார்த்து பார்த்து செலவு செய்ய வேண்டும். பணம் விரயமாகும். பூர்வீக சொத்துகளில் பிரச்சனை உண்டு. ராகு சேர்க்கையால் உடல்நிலை பாதிக்கப்படும். உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவு ஏற்பட வாய்ப்புண்டு. அஷ்டம கிரகங்களான சனி, ராகு துன்பங்களை தருவதற்கு காத்திருப்பதால் எதிலும் பொறுமையும் கவனமும் தேவை. 16/9/2025 முதல் 19/9/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: துர்க்கையை வணங்குங்கள். அடுத்தது சிம்மம். 11இல் குரு அமர்ந்திருப்பதும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதும் அந்த ஸ்தானங்களை பலப்படுத்தும் சிறப்பான அமைப்புகள். ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் பொருளாதார பிரச்சனை தீரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சுபகாரியங்கள் தடையின்றி நடைபெறும். கணவன் மனைவி அன்புடன் இருப்பார்கள். மூன்றில் செவ்வாய் நுழைவதால் தைரியம் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். வங்கிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பொது வாழ்வு ஏற்றமாக இருக்கும். சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் கூட உண்டு. நான்காம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருப்பதால் வீடு வாங்குதல், விற்றல் வகையில் பண வரவு உண்டு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சூரியன் வாக்குஸ்தானத்தில் நுழைய இருப்பதால் பேச்சுகளில் வேகம் வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். பத்திரப்பதிவுகளில் கவனம் தேவை. சில விஷயங்களில் மந்தநிலை ஏற்படும். காரிய தாமதம் ஏற்படும். சனி ராகு நெருக்கமாக இருந்து ராசியை பார்ப்பதால் வாழ்வில் ஏமாற்றங்கள் வரலாம். 19/9/2025 முதல் 21/9/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: நரசிம்மமூர்த்தியை வணங்கவும். நன்மைகள் அதிகம் உண்டு. அடுத்தது கன்னி. வாரத்தின் முற்பகுதியில் லாபஸ்தானத்திலும் பிற்பகுதியில் விரயஸ்தானத்திலும் சுக்கிரன் அமர்ந்திருப்பது நற்பலன்களையே தரும். விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுபச்செலவுகள் உண்டு.
ஆறில் ராகு இருப்பதால் ஆரோக்கியம் முன்னேற்றமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடுகளில் வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. தொழில் வருமானம் சீராக இருக்கும். ராசியில் புதன் பலம் பெற்றிருப்பதால் கடன்கள் குறையும். கவலைகள் அகலும். மாமன் உறவுகள் மகிழ்ச்சி தரும். கல்வி முயற்சிகள் பலிக்கும். பொது வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். சில விஷயங்களில் பணம் கூட விரயமாகும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம் உண்டு. ராசியில் சூரியன் செல்லும் பொழுது வார்த்தைகளில் கவனம் அவசியம். அவசர முடிவுகள் சங்கடத்தை தரும். முயற்சிகளில் தடைகள் ஏற்படும். பரிகாரம்: மகத்தான வாழ்வு பெற மகாலட்சுமியை வணங்குங்கள். அடுத்தது துலாம். பாக்யாதிபதி புதன் உச்சமடைந்திருக்கிறார். சில விரயங்கள் இருந்தாலும் கூட நன்மைகள் உண்டு. சுபகாரியங்கள் நடக்கும். லாபஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பெற்றிருப்பதால் அரசாங்க அனுகூலங்கள் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சுக்கிரன் 11இல் இருப்பதால் விருந்தினர்கள் வருகையால் இல்லம் மகிழ்ச்சி பெறும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கௌரவமான பதவிகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் கூட கிடைக்கும். திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான சாதகமான கிரக நிலைகள் உள்ளன. சிலருக்கு விரும்பிய இடத்தில் உத்தியோக மாற்றம் கிடைக்கும். சிலருக்கு மனதில் இனம் புரியாத கவலை இருக்கும். ராகு 5இல் இருப்பதால் ஆரோக்கியத்தில் தொல்லைகள் ஏற்படலாம். குறிப்பாக பெண்களுக்கு வயிறு, கர்ப்பப்பை பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகள் விஷயத்தில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். தொழில் முதலீடுகளை அதிகரிக்க வேண்டாம். புதிய முயற்சிகளிலும் இப்போது இறங்க வேண்டாம். பரிகாரம்: அருகிலுள்ள கோயிலுக்கு ஏதேனும் ஒரு நாள் சென்று அரை மணி நேரம் சேவை செய்வதன் மூலம் இறைவனின் ஆசி கிடைக்கும். அடுத்தது விருச்சிகம். 12க்கு அதிபதியான சுக்கிரன் 9, 10 சஞ்சரிப்பது சிறப்பான பலன்களை தரும். தொழில் வளர்ச்சியை தரும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டு. ஏதோ ஒரு வகையில் வருமானம் அதிகரிக்கும். பொது வாழ்வில் கௌரவம் கிடைக்கும். தொழில் விஸ்தரிப்பு பணிகளில் ஈடுபடுவீர்கள். 11இல் புதன் உச்சம் பெறுவதால் லாபங்கள் கிடைக்கும். தகவல் தொழில்நுட்பத் துறையில் உள்ளவர்களுக்கு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். மறைமுகமான சில நன்மைகள் உங்களை தேடி வரும். கணவன் மனைவி உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கட்டுக்குள் இருக்கும். 12இல் செவ்வாய் இருப்பதால் சில பிரச்சனைகள் வருவதை தவிர்க்க முடியாது. எதிலும் அவசரப்பட வேண்டாம். அஷ்டம குரு என்பதால் எதையும் சிந்தித்து பேச வேண்டும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். சனி பகவான் ராகுவோடு இணைந்திருப்பது நற்பலனை தராது. வண்டி வாகனங்களில் பழுதுகள் ஏற்படலாம். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். மன அழுத்தம் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் 14/9/2025 இரவு 7:53 மணி முதல் 17/9/2025 காலை 12:16 மணி முதல் சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: வாயில்லா ஜீவனுக்கு உணவு தாருங்கள். அடுத்தது தனுசு.
அஷ்டம சுக்கிரன் பெரிய கஷ்டத்தை தந்திருக்காது என்றாலும் அவர் பாகிஸ்தானத்தில் நுழைவது சிறந்த நற்பலன்களை செய்யும். பாகிஸ்தானத்தில் இருக்க சூரியன் புரட்டாசி மாத பிற்பகுதியில் நுழைகிறார். அங்கே ஆட்சி பெற்ற புதனோடு இணைகிறார். 9 10க்குரியவர் இணைந்து 10இல் இருப்பது தர்ம கர்மாதிபதி யோகத்தை செய்யும் அமைப்பு. எனவே நினைத்த காரியங்கள் நிறைவேறும். வேலை செய்யும் இடத்திலும் தொழிலிலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். லாபம் உண்டு. பொது வாழ்வில் மதிப்பு அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். 7இல் குரு சுப பார்வையாக ராசியை பார்ப்பதும் 3இல் உள்ள ராகுவும் உங்கள் வெற்றியை உறுதி செய்யும். தனுசு ராசிக்கு சுக்கிரன் பகை என்பதால் சில நன்மைகளுக்கு இடையிலும் மறைமுகமான தீமைகளும் கூட உண்டு. எதிர்ப்புகள் உண்டு. அதை நீங்கள் நுட்பமாக கவனித்து விளக்கிக் கொள்ள வேண்டும். முதலீடுகள் செய்யும் பொழுது கவனத்தோடு செய்ய வேண்டும். 9இல் கேது இருப்பதால் தந்தை மகன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். வீடு மனை பத்திரப்பதிவுகளில் கவனம் தேவை. சந்திராஷ்டமம் 17/9/2025 காலை 12:17 மணி முதல் 19/9/2025 காலை 6:53 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: பெருமாளையும் தாயாரையும் வணங்குங்கள். அடுத்தது மகரம். பாகிஸ்தானத்தில் புதன் உச்சநிலையில் இருப்பது நல்ல அமைப்பு. அது மட்டுமல்ல, அவர் பாக்யாதிபதியும் கூட. வார ஆரம்பத்தில் 10க்குரிய செவ்வாயும் 9இல் அமைந்து யோகம் செய்கிறார்கள். குருவின் பார்வையால் 14ஆம் தேதி துளாராசிக்கு வரும் செவ்வாய் யோகம் பெறுகிறார். சுகங்கள் அதிகரிக்கும். வீடு மனை போன்ற விஷயங்களில் திருப்தி இருக்கும். வீட்டை பழுது பார்க்கும் பணி வெற்றிகரமாக நிறைவேறும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் அமைப்பும் கூட உண்டு. தசாபுக்திகள் ஒத்துழைத்தால் நிச்சயமாக கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் பாராட்டு கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அஷ்டம சுக்கிரன் என்பதால் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். பெண்கள் விஷயத்தில் கவனம் தேவை. தொழில் விஸ்தரிப்பு விஷயத்தில் அவசரப்பட வேண்டாம். கலைஞர்கள் இருக்கும் வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பது தாமதமாகும். யாரிடமும் பகை வளர்த்துக் கொள்ள வேண்டாம். வெடுக்கென்று பேசி விரோதத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம். வாக்குறுதிகளையும் தர வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். சந்திராஷ்டமம் 19/9/2025 காலை 6:54 மணி முதல் 21/9/2025 பிற்பகல் 3:44 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: மாலை பூஜை அறையில் நல்லெண்ணெய் விளக்கேற்றவும். அடுத்தது கும்பம். இதுவரை 6இலிருந்து சுக்கிரன் சிம்மத்தில் நுழைந்து கும்பத்தை பார்வையிடுகிறார். ஏழாம் பார்வை அற்புதமானது. இந்த பார்வை கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் விலகி அன்பை அதிகரிக்கும் வாய்ப்பினை தரும். அதோடு குருவும் ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்ப்பது சுப அமைப்பு. மனைவி வழியில் உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கையில் புத்துணர்ச்சியை உணரும் வாரமாக அமையும். ராசிக்கு 5இல் குரு இருப்பதாலும் அவர் ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்ப்பதாலும் ராசியில் உள்ள தோஷங்கள் குறைந்து நன்மை அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் புதிய திருப்பத்தை பெறும். திடீர் பணவரவு உண்டு.
முக்கியஸ்தர்கள் உதவி கிடைக்கும். அஷ்டம செவ்வாய் பாகிஸ்தானத்தில் நுழைவதால் ரியல் எஸ்டேட் துறைகளுக்கு பிரகாசமான வாய்ப்புண்டு. வீடு மனை வாங்கும் யோகமும் உண்டு. புதன் வலுத்திருந்தாலும் 8ஆம் இடம் என்பதால் அந்த ஆதிபத்தியத்தை கஷ்டத்தை தரத்தான் செய்வார். திடீர் முடிவுகளை எடுக்க வைத்து விடுவார். எனவே யோசித்து செயல்பட வேண்டும். பதற்றத்தால் காரியம் தாமதமாகும். பெண்களால் பிரச்சனை உண்டு. முன்கோபம் கூடாது. கொடுக்கல் வாங்கல்களில் கவனம் தேவை. பரிகாரம்: பெருமாளையும் தாயாரையும் வணங்குங்கள். அடுத்ததாக மீனம். நாளுக்குரிய புதன் 7இல் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஒரு விதத்தில் கேந்திராதிபதி தோஷம் என்று சொல்லலாம். ஆயினும் மற்ற கிரகங்களோடு சேர்ந்திருப்பதால் அந்த தோஷம் குறைந்துதான் வேலை செய்யும். அதே நேரம் புதன் பளிச்சென்ற முடிவுகளை எடுக்க வைப்பார். வாரத்துவக்கத்தில் பஞ்சமஸ்தானத்தில் உள்ள சுக்கிரன் நன்மைகளையும் பொருளாதாரத்தையும் அதிகப்படுத்துவார். கலைஞர்களுக்கு யோகம் உண்டு. ஆறில் உள்ள கேது வெற்றியை தருவார். ஆரோக்கியத்தை அதிகரிப்பார். மருத்துவ செலவுகளை குறைப்பார். முன்னேற்றத்தை நோக்கி நகர வைப்பார். பகை குறையும். தொழிலில் புது பாதை தெரியும். வெளிநாட்டு முயற்சிகள் பலிக்கும். ராகு காற்று ராசியில் இருப்பதாலும் 12ஆம் இடத்தில் இருப்பதாலும் வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு தசாபுக்திகள் சாதகமாக இருந்தால் பலன் கிடைக்கும். வார பிற்பகுதியில் சுக்கிரன் ஆறில் செல்வதால் தேவையற்ற மனக்கவலைகள் அதிகரிக்கலாம். ஒப்பந்தங்கள் சில கை நழுவி போகலாம். கவனத்தோடு இருக்க வேண்டும். கலைஞர்களுக்கு வாய்ப்பு தவறலாம். இது தவிர 8ஆம் இடத்தில் செவ்வாய் நுழைவதையும் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். பயணங்களில் அலைச்சல் அதிகரிக்கும். சிறு விபத்துகள் நடைபெறலாம். நாளில் குரு இருப்பதால் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு தவறாமல் செல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.